வணக்கம் மொயின்.
வணக்கம் ஜெகன்.
muspaththipolitics சொந்தங்களுக்கு வணக்கம்.
இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக ராமநாத archchuna அவர்கள் மற்றும் விஜய் இரண்டு பேர் பற்றிய முக்கியமான தகவல்.
உண்மையிலேயே ராமநாதன் archchuna தொடர்பாக பார்க்க அவர் ஒரு சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை கொடுத்திருக்கிறார்.
முக்கியமாக வடக்கில் ஒரு நீதி, தெற்கில் ஒரு நீதி என்ற ரீதியில் தான் இலங்கை அரசாங்கம் செயற்படுகிறது என்ற ரீதியில் அவர் சொல்லியிருக்கார்.
இப்ப அங்க நிறைய கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, அங்க விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் ஒரு பயங்கரவாதியா என்று கேட்டிருக்கிறோம். நீங்க பயங்கரவாதி என்று ஒப்புக்கொள்கின்றார். இல்ல, நான் என்னுடைய கடவுளான தான் அவரை பார்க்கிறேன்.
அப்ப இலங்கையில வந்து ரெண்டு வகையான யுத்தம், ரெண்டு யுத்தம் நடைபெற்றிருந்தது. ஒன்று ஜேவிபி செய்திருந்தார், இன்னொன்று விடுதலை புலிகள் செய்திருந்தார்கள். அப்ப ஜேவிபி செய்த யுத்தத்தின் அடிப்படையில் அவர்கள் தடை செய்யப்பட்டார்கள். மீண்டு அந்த தடைகள் எடுக்கப்பட்டது.
அப்ப என்ன பிரச்சனைனா, யுத்தம் என்றதையும் விட ஜேவிபி செய்தது ஒரு வகையான ஒரு கிளர்ச்சி அல்லது தொழிலாளர்களுக்கான ஒரு போராட்டம் என்று வைத்துக் கொள்ளலாமே.
போராட்டம் தான் இவர்களும் செய்திருந்தார்கள்.
ஆரம்பத்தில் அவர்கள் போராட்டம் தொழிலாளர்களுக்குரிய போராட்டமாக ஆரம்பித்து அது பிறகு தமிழர்களுக்கு எதிரான போராட்டமாக மாறினது. அது ஒரு வேற விஷயம். அப்ப இரண்டு போராட்ட வடிவங்கள் என்று எடுத்து பார்க்க விடுதலை புலிகள் அமைப்பினருடைய போராட்டமும் ஜேவிபியினுடைய போராட்டமும்
இரண்டு தரப்புமே இருந்தது. இலங்கை அரசு சட்டத்துக்கு எதிராக தான் செயற்பட்டிருந்தார்கள். தெற்கில வந்து அந்த archchuna அவர்கள் சொல்றாங்கன்னா, தெற்கில போராட்டம் செய்தவர்கள் பெரும்பான்மை இனத்தவர் என்ற ரீதியில அவருடைய போராட்டம் தடை செய்யப்பட்டது. பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவங்க அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இங்கு சிறுபான்மையாக தமிழ் மக்கள் காணப்படுவதால் அவர்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டமாக காணப்பட்டாலும் அவர்கள் தடை செய்யப்பட்டார்கள், அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள்.
ரெண்டு பேரும் வன்முறையை கையாண்டதுன்றதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றா நாங்கள் எதற்காக ஆயுதம் தூக்கினோம் என்று archchuna ராமநாதன் சொல்றார். ஏன் ஆயுதம் தூக்கினோம்டா, இப்ப உதாரணமா
எங்களை அடிச்சு துரத்தினீங்க, எங்களை பாதுகாத்துப்பதற்காக நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் என்று அவர் சொல்றார்.
அவர் சொல்றார். இப்ப என்ன பிரச்சனைனா உண்மையிலேயே அதான். இப்ப அந்த காலத்துல அவர் அந்த அந்த கேள்வி கேட்டவர் ஒரு சிறுமியாக இருந்திருக்கலாம் என்று archchuna ராமநாதன் அதிலே சொல்றார்.
ஆயுதம் தூக்குவது தவறாக இருக்கலாம், ஆனால் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆயுதம் தூக்குவது வந்து பிழை என்று யாருமே
சொல்ல முடியாது. ஏனென்றால் பல இடங்களிலையும் எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது அகிம்சை வழி போராட்டத்துக்கு கிடைக்கின்ற நியாயம் கிடைக்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக ஒரு ஆயுத வழி போராட்டத்தை
திலீபன் அண்ணாவுடைய உண்ணாவிரத
போராட்டம். அதற்கு இப்படி தொடர்ந்துமே இந்த அகிம்சை வழி போராட்டத்தையும் கையாண்டிருக்கின்றோம். அதற்கான ஒரு நியாயம் கிடைக்காத பட்சத்தில் இங்கே ஆயுத வழி போராட்டம் வந்தது தமிழர்கள் மத்தியில். சரி, இது இவ்வாறு கேட்க ஜேவிபி இப்ப ஏற்றுக்கொண்ட நாங்கள் ஏன் அவர்களை ஏற்றுக்கொள்ளல என்ற ஒரு கேள்வி ஒன்று. அதுல இன்னொரு கேள்வி அவ கேட்கிறா, அவ உடனடியாக archchuna கேட்கிறார். அதுல எங்களுக்கென்று ஒரு தலைவர் இருக்கிறார், அது தேசிய தலைவர். அப்ப தேசிய தலைவர் எங்களுக்கு இருக்கின்ற பொழுது உங்களுக்குரிய தலைவரை நீங்க சொல்லலுமா கேட்கின்ற பொழுது அவ சொல்ற எங்களுக்குரிய தலைவர் அனுர அரசநாயக்க. இப்ப அனுர அரசநாயக்கண்டா 5 வருஷத்துக்கு இன்னொரு வரலாம், 5 இன்னொரு வரலாம்.
அப்படி ஒரு மாற்றம்
அப்ப மாறக்கூடிய ஒரு தலைவரை வச்சிருக்கிறார்கள்னா நீங்கள் உங்களோட தலைவர்கள் நிரந்தரம் இல்ல, ஒரு நிரந்தர தலைவர் இல்லை என்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
எங்களுக்கு நிரந்தரமான தலைவர் இருக்கிறார்.
இப்ப எங்க இந்த விவாதம் பிழைக்குதுண்டா archchuna ராமநாதன் அவர்களும் மீண்டும் அதே இடத்துல பிழைய வருகிறார். என்ன இடம்?
இரண்டு தரப்புமே தவறு இழைத்தது.
அதான் என்ன பிரச்சனை என்றால், இப்ப மீண்டுமே நாங்கள் அதை சொல்ல போய் இப்ப இரண்டு தரப்புமே தவறு இழைத்ததென்றால் அப்ப எங்களுக்குரிய தண்டனை கிடைக்க இல்லையா என்ற இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. அதுதானே அரசியல் கைதிகள் என்று
இப்ப யுத்தம் ஒன்று நடைபெற்றிருந்தால் அங்கு வந்து ஒரு அழிவு ஏற்படுவது நிச்சயம்.
இரு பக்கமும் ஏற்படும்.
யுத்தமே இருக்கக்கூடாது, அதுதான் ஒரு நியாயமான ஒன்று. யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் அது வந்து அழிவு ஏற்படும், இரண்டு பக்கமே ஏற்படக்கூடிய ஒன்றுதான். ஆனால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிற அழிவுகள் இருக்கு.
இருக்கு. அதைத்தான் நாங்கள் பேசுறோம். இப்ப நாங்கள் திட்டமிட்ட ஒரு அழிவை மேற்கொள்ளவில்லை. எங்களுடைய தேவைக்காக எடுக்கப்பட்ட ஆயுதங்கள் ஆனவை. அது ஒரு பக்கத்துல இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் அங்க பேசணும் வேண்டும் பாத்தீங்கன்னா, இவர்கள் தண்டனையே கொடுக்க இல்லையா அதுக்கு? அதான் அரசியல் கைதிகள்.
அது தண்டனை இல்ல, ஒரு வகையான அழிப்பு, இன அழிப்பு.
இன்னுமே அழிப்பு, இன அழிப்பு. அதே மீண்டுமே இல்லை, அவர்கள் அதை தண்டனை தான் சொல்கின்றார்கள்.
தண்டனை வேறு, இன அழிப்பு என்றது
அரசியல் கைதிகள் என்று நாங்கள் சொல்கிறத அவர்கள் குற்றவாளிகள் என்று சொல்கின்றார்கள்.
குற்றவாளி.
இப்ப அந்த விதத்தில் அவர்களுடைய பார்வையின்படி
அது வந்து அவர்கள் குற்றவாளிகள் அவர்கள் சொல்லல, அவர்கள் தடுப்பு காவல் இருக்கிற அரசியல் கைதிகள் என்று தடுப்பு காவல் இருக்கிறார்கள், விசாரணை என்று இருக்கிறார்கள்.
அரசியல் கைது
அப்ப அவர்களை வந்து குற்றவாளி என்றால் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கணும்.
விசாரணை இருக்கிறார்கள்.
வேற ஒரு குற்றவாளி
அது அவர்கள் சொல்கின்றார்கள். நான் சொல்றேன் இப்ப அந்த இந்த அடிப்படையில இரு பக்கமே தவறு இருக்கிறதுண்டா, அப்ப ஒன்று நீங்கள் தண்டனை என்கிற பேர்ல ஒன்றை கொடுத்துட்டீங்க அரசியல் கைதிகள். அப்ப இங்க தண்டனை அளிக்கப்படாத இன்னொரு தரப்பு ஒன்று இருக்கே, அது என்னது? அதுதான் போர்க்குற்றவாளிகள்.
குற்றம்.
அப்ப இன்னுமே அந்த போர்க்குற்றம் சம்பந்தமான விடயங்கள் பேசப்படாம இருக்கின்றது. அப்ப அதை பேசுறதுக்கான விடயங்கள்ல தான் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் இந்த இடத்துல விமர்சனத்துக்குள்ளாகிறார், archchuna ராமநாதன் அவர்களும் விமர்சனத்துக்குள்ளாகிறார் இந்த விஷயத்துல மட்டும்.
இரு தரப்புமே கொலைகள் செய்ததுதான்.
அப்ப
கொலைகள் யுத்தத்துல வந்து மனித உயிர்கள் இரு தரப்பிலையும் பலியானதுதான்.
ம் ம்
ஆனால் அந்த விடயங்களை நீங்க எப்பொழுது கதைக்கிறீங்க?
ம்
எங்களுடைய இன அழிப்பை பற்றி நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் கதைக்கும் போது போய் கதைக்கிறீங்க.
ம்
விடுதலை புலிகளும் கொலை செய்தார்கள் தான், தமிழ் மக்களும் கொலை செய்தார்கள்.
ம்
ஐக்கிய நாடுகள் சபையில வந்து அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்று தமிழ் தரப்பு செய்யும் போது நீங்க போய் அபயம் கதைக்கிறீங்க, விடுதலை புலிகளும் கொலை செய்தார்கள் தான். ரெண்டு பக்கம் அழிவு ஏற்படதான். அப்ப இந்த வந்து இதன் நோக்கத்துக்காக இந்த விடயங்கள் கதைக்கப்படுகிறது என்றுதான் முக்கியம். இந்த இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்கள் மற்றும் அரசியல் கைதிகள் விடுதலை மற்றும் காணி பிரச்சனைகள் அந்த விடயங்களை மழுங்கடிக்கும் விதமாக கதை மீண்டும் மீண்டுமே இரண்டு பக்கம் தரப்புலை புலை இருக்கு புலை இருக்குன்னு கதைப்பதை தான் நாங்கள் இங்க புலைன்னு சொல்றோம்.
நாங்கள் மீண்டும் இதை கதைச்சா இனவாதம் என்று சொல்கின்றவர்கள் இப்ப உண்மையிலேயே எது இனவாதம் என்றால், இப்ப இவர்கள் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை கேட்கின்ற பொழுது இந்த விஷயங்களை திருப்பி கொண்டாடத்தான் நாங்கள் இனவாதம் என்று சொல்றோம்.
எங்களோட உரிமைகளை கதைக்கும் போது இனவாதம்.
இதே பிரிவினைவாதம் என்று சொல்றோம். அதே archchuna ராமநாதன் அவர்கள்ட்ட கூட ஒரு அவங்களோட தனிநாடு தேவையான்ற விஷயம் கேட்கின்ற பொழுது ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய தனிநாடுக்கான தேவை இருந்து நாங்கள் கேட்டாங்க. இப்ப நாங்கள் எங்களுடைய உரிமைகளுக்காக தான் போராடுறோம் என்று அதுல அவர் சொல்றார்.
உரிமைகள் கிடைத்தால் நாங்கள் தனி நாடு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிசமமான உரிமைகள் கிடைக்க வேணும். ஒரு தேசம்னு சொல்றீங்க, ஒரு தேசத்துல இரு மக்கள் குழுக்கள் காணப்படுறதால இரு குழுக்களுக்கும் சரியான முறையில வந்து உரிமைகள் பகிரப்படணும்.
உண்மையிலேயே ஒரு நாடு சின்ன நாடா பெரிய நாடான்றது முக்கியம் இல்லை, அதை ஒரு அரசை தீர்மானிக்காது.
அதுக்கு தான் சமஷ்டியை கேட்கிறோம்.
சமஷ்டி அடுத்து எவ்வளவு பேர் வாழ்கின்றார்கள் என்றதையும் வச்சு அதை ஒரு அரசியலை தீர்மானிக்காது. எத்தனை இன மக்கள் வாழ்கின்றார்கள், இப்ப பல்லின மக்கள் வாழ்கின்ற இடத்துல ஒற்றையாட்சி சரியான முறையான்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. ஆகவே
தமிழ் தேச மக்கள் வந்து நீண்ட காலமாகவே இந்த உரிமையை தாங்க உரிமையை தாங்கன்னு கேட்குறீங்க.
ம்
அந்த உரிமைகள் கொடுக்காத பட்சத்தில் அந்த யுத்தமே உருவானது.
ம் அப்ப இந்த வாதத்துல தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி என்று இருக்கின்றது, இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு என்றது. அடுத்து archchuna ராமநாதன் அவர்களை பேசுகின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ச நாட்ட போய் நான் ஒரு விஷயத்தை சொன்னான், இனி வருங்காலங்களில் எங்களுடைய பிள்ளைகள் சண்டை பிடிக்காம இருக்கும், நீ நானும் சண்டை பிடிச்சிட்டேன், இனி வருங்காலங்களில் எங்களுடைய பிள்ளைகள் சண்டை பிடிக்காம இருக்கணும், அதான் நான் கேட்கின்றேன் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன்.
அது யுத்தம் என்றது ஒரு நாட்டில் ஏற்படக்கூடாத ஒரு விடயம்தான்.
இப்ப என்ன பிரச்சனை, archchuna ராமநாதன் மேலே இருக்கின்ற விமர்சனம் என்னென்றா, மீண்டும் இந்த நாமளுடைய நட்புறவு தேவைதானா என்ற கேள்வி மீண்டும் திருப்பி திருப்பி எழுந்து கொண்டிருக்கின்றது.
தேவைதானா? நான் இங்கேயும் இருப்பேன் இங்கேயும் இருப்பேன், அதுதான் அங்க இருக்க பிரச்சனை.
அங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப இவர் கேட்கின்ற சில கேள்விகள் சரியானது, சில பதில்கள் சரியானது, ஆனால் அதை நடைமுறை சிக்கலான விதத்துல நடைமுறைப்படுத்துற அதான் பிரச்சனை.
ஒரு இடத்துல இருங்கப்பா. மற்றது வந்து ஒரு விடயத்தை கேட்கிற முறையில, ஒரு நல்ல விஷயத்தை கேட்டாலும் கேட்கிற முறை உண்டு. ஒரு விடயம் அந்த முறை தவறும் போது அந்த அவர் கேட்கிற விடயமும் தவறமா மாறிப்படுகிறது.
முறை என்று இருக்கின்றது, தவறாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். அந்த இடத்துல அவர் பேசுகின்ற பொழுது நிறைய உதாரணங்களை சொல்லியிருக்கின்றார். உதாரணமாக இந்த நவாலியில நடந்த தேவாலயத்தில் நடந்த படுகொலைகள், அதுல சிறுவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக அவர் கேட்கின்ற பொழுது என்ன விஷயத்தை
மற்ற செம்மணியில சிறுவர் இது வருது, அவர்கள் பயங்கரவாதிகளை இதைத்தான் நாங்க கேட்கிறோம்.
அதைத்தான் அவர் கேட்கின்றார். என்ன பிரச்சனைடா அதுல அவர் கேள்வி கேட்டவர், அதுக்கு தான் செம்மணி அவர் கொண்டாடுறார். பொதுமக்கள் இராணுவத்தினரால கொல்லப்படையில என்ற விஷயத்தை அவர் சொல்றார்.
இப்ப செம்மணியில வந்து சிறுவர்களுடைய உடல் கண்டெடுக்கப்படுது, அதுக்கு நீதி வேண்டும் என்று ஒரு மக்கள் போராட்டம் நடைபெற இடத்துல மறுபக்கத்துல இந்த ஒரு கதை வருது, ரெண்டு பக்கமும் தானே அழிவு இருக்கு.
கண்டறியப்பட்ட சிறுவர்கள் குழந்தை சேதம் நடந்தது.
அப்ப
அது மட்டும் இல்லாமல் கொல்லப்பட்டது பொதுமக்களை இல்லை என்ற ஒரு கேள்வி வருது. அப்ப அங்க நாங்க திருப்பி சொல்றது இந்த சிறுவர்களுடைய உடல்கள், குழந்தைகளுடைய உடல்கள் நீதியான விசாரணை
சொல்லு, உங்களுடைய நீதியான விசாரணை ஒரு பக்கம் வைங்க, நாங்க செம்மணிக்காக போராடும் போதுதான் நீங்க இந்த நீதியான விசாரணையை கொண்டு காய்ப்பீங்களா?
இந்த விஷயம் இப்ப
அந்த அப்ப இதன் நோக்கம் என்ன? அந்த செம்மணி பிரச்சனையை மலங்கடிக்கணும்.
மலங்கடிக்கின்றது. அப்ப
அந்த அப்படி அவ்வாறான பேச்சுகள் அவ்வாறான விடயத்தை நாங்க தவறுன்னு சொல்றோம், அப்படி செய்யாதீங்க.
தவறுன்னு சொல்றோம். அப்ப அதான் இப்ப இது ஒரு பிரச்சனை.
அதுதான் இப்ப சுமந்திரன் மீது வந்து வாரிய சுமந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்?
விமர்சனம் உள்ளாக்கலாம்,
ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு, ரெண்டு பக்கமும் விசாரிக்கணும்.
தவறு இருக்கு, ரெண்டு பக்கம் விசாரிக்கணும். என்ன பிரச்சனைடா,
ஆனால் அது எப்பொழுது கதைக்கப்பட்டது?
இதுதான் தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமா பேசுகின்ற பொழுதுதான் ரெண்டு பக்க பிரச்சனையை கொண்டு வந்து கேட்பேன்.
பக்கம் கையில்
சரி, இது இவ்வாறு இருக்கு. இதே மாதிரியான ஒரு பிரச்சனை விஜய் சம்பந்தப்பட்ட விடயத்துல இந்தியாவில் நடந்திருக்கின்றது. இப்ப இதுல நாங்க என்ன பேச போறோம்னா, விஜயில தவறு இருக்கா அல்லது ஸ்டாலின் திட்டமிட்ட சதி செயலா என்பது தொடர்பாக நாங்கள் பேசவே இல்லை.
41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
உயிரிழந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இதே விஷயத்து நடந்துன்ற பொழுது உடனடியாக எல்லா விடயமும் நடக்கிறது. ஆனால் 65 பேர் கள்ளக்குறிச்சியில இறக்கின்ற பொழுது உடனடியாக சில விஷயங்கள் மேற்கொள்ளப்படவில்லை விமர்சனம் முன்வைக்கப்படுது. சரி, இது இவ்வாறு கேட்க அந்த இடத்துல விஜய் அவர்கள் மேலேயும் தவறு இருக்கின்றது, ஸ்டாலின் அவர்கள் மேலேயும் தவறு இருக்கின்றது.
அதிக
ரெண்டு ஆளுங்கட்சி சரியான முறையில் பாதுகாப்பு வழங்கணும்.
ஆளுங்கட்சின்ற ரீதியில சரியான முறையில பாதுகாப்பு வழங்கியிருக்கணும், இடங்களையும் சரியான முறையில் வழங்கியிருக்கணும்.
உளவுத்துறை சம்பந்தமாகவும் அதில் பேசப்பட்டது. உடனடியாக உளவுத்துறை இறக்கி இந்த இடம் காணுமா என்று பார்த்திருக்கணும்.
ரெண்டு பாருங்க.
அப்ப ரெண்டு பக்கமும் தவறு இருக்கின்றது.
இதுல இரண்டு பக்கம் வந்து ஒன்று வந்து விஜயினுடைய அரசியல் அனுபவம் இன்மை உண்டு, தன்னை பார்ப்பதற்காக இவ்வளவு சனம் பெறுது, அப்ப நாங்க அதுக்கான ஆயத்தப்பாடுகள் அந்த நேர காலத்துக்கு போயிருக்கணும்னு அந்த அதான் விடயத்தை நம்ம பார்க்கணும்.
அனுபவம் ம் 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 ம்
அதே நேரத்துல ஆளுங்கட்சி வந்து இதைத்தான் சாட்டா வச்சு கொண்டு தாங்க கொடுக்குற தண்ணி போத்துல தங்களோட பேரை ஒட்டி கொடுக்கறது, அந்த அவ்வாறான விடயங்களை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளணும்.
ம் தவிர்த்திருக்கலாம். உண்மையிலே இதுல
அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. 41 இப்ப கோயில் திருவிழாக்கள் தமிழ்நாட்டில் கோயில் திருவிழாக்கள்ல கூடாத சனமா விஜயை பார்ப்பதற்காக கூடியிருக்கு.
ம் ம் அப்ப அதுல இன்னும் ரெண்டு பிரச்சனை வருதுன்னா, அவ்வளவு சனம் கூட இது அர்ஜுன் அண்ணாட ஒரு மீட்டிங்ல சந்திப்புல கூட இவ்வளவு நிறைய சனம் கூடினது, ஆனால் இழப்புகள் குறை
இழப்புகள் குறை. அப்ப இது திட்டமிட்டு செய்யப்பட்ட இழப்பா?
ம் என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுகிறது.
அரசியல் காய் நகர்த்தலுக்காக இந்த படங்களை காட்டுற மாதிரி தான்.
இதற்காக உடனடியாக வந்து விஜய் மேல நாங்கள் விஜய்க்கு கூஜா தூக்குறோம். உண்மையிலேயே விஜய் மேலேயும் இதுல தவறு இருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் சொல்றோம்.
தவறு என்பது வேற, தப்பு பிழை, பாரிய பிழை இருக்கு.
உண்மையிலேயே அந்த அதை நாங்கள் செய்யல, அந்த விஷயத்தை அவர் செய்யல, அது பிள்ளைதான். உண்மையிலேயே அவர் அரசியல் அனுபவத்தை உள்வாங்கி கொண்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கணும். இதுல பண பிரச்சனை வாரதுன்றது வேற விஷயம் மொயின்ராஜ்.
ஏ மக்கள்
இப்ப பணம் ஒன்று செலவழிக்கப்பட்டது, ஊழல் நடந்துட்டு என்றது வேற விஷயம்.
அது வேற.
இதுல உயிர்கள் பறி போயிருக்கின்றேக்க அதுல அவருடைய அனுபவத்தை சரியானதாக மாற்றிக்கொண்டு வந்திருக்கணும். அது அவர்களையும் பிள்ளை இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வருது என்று பாத்தீங்கன்னா, இதுல ஊடகவியலாளர்கள் சிலர் கைது செய்யப்படுகின்றார்கள். குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கு எதிராகவும் பேசுகின்ற ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள்.
கைது செய்யப்படுகிறார்கள்.
அது வதந்தி என்கின்ற பேர்ல கைது செய்யப்படுகின்றார்கள்.
அது சில பேர் எப்படி கதைக்கிறார்கள் என்றால் ராஜபக்ச குடும்பத்தினரோட ஒப்பிட்டு கதைக்கிறார்கள்.
உண்மையில 2009ஆம் ஆண்டுக்கு முன்னரும் பின்னரான காலப்பகுதியில பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள், பல ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள்.
கைது செய்யப்பட்டிருந்தார்கள்.
குறிப்பாக தமிழ் ஊடகவியலாளர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆகவே ராஜபக்சர்களுக்குரிய ஒரு பரிமாணத்தை, ஒரு கோணத்தை மு.க. ஸ்டாலின் அவர்களும் எடுக்கின்றாரா என்கிற கேள்வி எழுகின்ற.
மக்களுடைய அந்த கருத்து பரிமாற்ற கருத்து உரிமையை வந்து பறிக்கிறதா மு.க.
அப்ப இதுல என்ன நடக்குதுன்னா, ஏதோ ஒரு வகையில ஜேபிபி வருது, பிஜேபி வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா விஜய் அவர்களுக்கான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்குது.
ஸ்டாலின்?
அப்ப
எங்க என்ன நடக்கும்னு எல்லாம் பார்த்து கொண்டு டக்கு டக்குன்னு அம்பிட்டாலும் சரி.
என்ன பிரச்சனைன்னா, உயிர்கள் இழந்தது உண்மையிலேயே ஒரு மிக பாரிய இழப்பு. இதை அரசியல் செய்யாம இருக்கணும். ஏன்டா உதாரணமாக விஜயோட அரசியல் வாக்குகளை அதிகம், வாக்கு வங்கி அதிகமாக இருக்கின்ற ஒரு அரசியல்வாதி என்ற பேர்ல விஜயை யார் பக்கம் இழுக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு மீண்டும் வந்து கொண்டிருக்கு. இந்த பிரச்சனையை உருவாக்கி விஜய் யார் பக்கம் இழுக்கலாம், அல்லது இந்த பிரச்சனை உருவானதால விஜய் யார் பக்கம் இழுக்கலாம் என்ற ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. அதை விடுத்து அந்த மக்களுக்கான நிவாரணங்களை இனி அடுத்த கட்டமா என்ன செய்யலாம், இனி அடுத்த கட்டமா இவ்வளவு நபர்கள் கூடுகின்ற இடங்கள்ல எப்படி தவிர்க்கலாம் சில விஷயங்களை என்றதை கொஞ்சம் யோசிச்சு நடக்கணும்.
யோசிக்கும்
என்று பாத்தீங்கன்னா விஜய்க்காக மட்டும்தான் இவ்வளவு பேர் திரண்டவர்கள்ன்றா இல்லை.
இல்லை
உதாரணமாக பல முன்னை நாட்கள் நடந்த பல வைபவங்கள்ல இவ்வளவு பேர், இதையும் விட அதிகமான நபர்கள் திரண்டிருக்கின்றார்கள்.
திரண்டிருக்கிறார்கள்.
உதாரணமாக அண்ணா அவர்களுக்கான இதுல வந்து நிறைய பேர் திரண்டார்கள் என்ற தகவல் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்ப சின்ன சின்ன நடக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டங்கள்ல கூட நிறைய பேர் வருகின்றார்கள். திமுகவுடைய கூட்டங்கள், அதிமுகவுடைய கூட்டங்கள்ல கூட அதிக ஆட்கள் வருகின்றார்கள். ஆனால் இடப்பிறப்பு அதிகமாக இருக்கின்றது. ஆனா இந்த இடப்பிறப்பை சரியாக தீர்மானிக்கல, அதற்கு சரியான நடைமுறைகளை பின்பற்றலை என்றுதான் அது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
குற்றச்சாட்டாக இருக்கிறது.
உண்மையிலேயே அந்த இறந்த உயிர்களுக்கான நினைவஞ்சலியையும் நாங்கள் செலுத்தி கொண்டு அவர்களுக்கான நிவாரணமும் சரியான முறையில் வழங்கப்பட
இவ்வாறான பொறுப்பற்ற அரசியல் நடவடிக்கைகள் மற்றது அரசியல் பழிவாங்கல்களை மக்கள் மத்தியில்
காண்பிக்க கூடாது. உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தால் உண்மையிலேயே சிபிஐக்கு மாத்த சொல்லியும் இன்னும் மாநில அரசு சிபிஐக்கு மாத்த இல்லை. உண்மையிலேயே சிபிஐக்கு நீங்க மாத்தினாலும் விஜய் மேல தவறு இருந்தா தவறு இருந்தன்றதான் நிரூபணமாக போறது.
நிறுவனம்
ஏதோ ஒரு வகையில இனி வருகின்ற நாட்கள்லையாவது இந்த தவறுகளை குறைத்துக் கொள்ளணும். அந்த குறிப்பிட்ட மக்களுக்குரிய நிவாரணங்கள் சரியாக போய் சேரணும்.
முறையில் போச்சவும்
ஏனென்றால் உண்மையிலேயே இந்த நிவாரணங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ற இடத்த அதுல தரகர்கள், இடைத்தரகர்கள் வருகின்ற பொழுது, அதிகாரிகளாக இருக்கட்டும் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இடைத்தரகர்கள் வருகின்ற பொழுது பெருமளவான பணத்தை விழுங்குகின்றார்கள் என்ற விமர்சனம் மீண்டும் மீண்டும் உருவாக்கப்பட்டது.
எழுகிறது.
இது ஒரு சாவு, ஒரு மரணத்துக்கு கொடுத்த ஒரு நிவாரணம். அதை இனி ஒழுங்கா போய் சேருமா என்றதை தயவு செஞ்சு நீ மற்றார்கள் பார்த்துக் கொள்ளணும். தொடர்ந்தும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.